என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு நம்முடைய கண்களுக்கு முன்பாக இரண்டு வசனங்களை ஒப்பிட்டு காட்ட விரும்புகிறார். ஒன்று, எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் 3வது அதிகாரத்தில் 15வது வசனத்தையும், மற்றொன்று அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின 2வது நிருபத்தில் 4வது அதிகாரத்தில் 3வது வசனத்தையும் நமக்கு ஒப்பிட்டு காட்ட விரும்புகிறார். இந்த இரண்டு வசனங்களையும் ஒப்பிட்டு தியானித்து பாருங்கள். எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் 3வது அதிகாரத்தில் 15வது வசனத்தில் நீங்கள் பார்க்கும்போது, என் இருதயத்துக்கேற்ற மேய்ப்பர்களை நான் அவர்களுக்கு தருவேன் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். யாருடைய இருதயத்துக்கேற்ற மேய்ப்பர்கள்? அவருடைய இருதயத்துக்கேற்றவர்கள். அப்படி என்று சொன்னால், என் வார்த்தையின்படி நடக்கிறவர்கள், என் வார்த்தையின்படியே ஜனங்களை கட்டி எழுப்புகிறவர்கள், அதுதான் அவருடைய இருதயத்துக்கேற்ற மேய்ப்பர்கள். மற்றொரு காரியம் எப்படிப்பட்டது? அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின 2வது நிருபத்தில் 4வது அதிகாரத்தில் 3வது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்க. ஜனங்கள் தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை திரளாய் சேர்த்துக் கொள்வார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். இந்த இடத்துல கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிற காரியம் எப்படிப்பட்டது? ஒரு கூட்டம் எனக்கேற்றபடி பேசுகிறாங்களா, நான் விரும்புகிறபடி அவங்க காரியத்தை செய்வாங்களா, அப்படிப்பட்ட போதகர்களை அவர்கள் தேடி போவாங்க. சினிமா பாட்டு பாடுறாரா அந்த போதகர், அப்பா எனக்கு அது பிடிக்கும், அவரே எனக்கு பிடிக்கும். இப்படி தான் தங்க சுய இச்சைக்கேற்ற போதகர்கள். பணத்தை பற்றி பேசுவாரா, செழிப்பை பற்றி பேசுவாரா, எனக்கு அதுதான் பிடிக்கும், அவருக்கு அதுதான் பிடிக்குது. பாருங்கள், இதுதான் என்ன, தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை அவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள். பரிசுத்தத்தை குறித்தெல்லாம் பேச மாட்டார்ல, எப்படி வேணாலும் இருக்கலாம்ல, எப்படி வேணாலும் நடக்கலாம்ல, பாவத்தெல்லாம் கண்டிக்க மாட்டார்ல, அப்பா அந்த இடம் தான் எனக்கு ரொம்ப சேஃபான இடம், அந்த இடத்துக்கு நான் போகிறேன். குடிக்கிறத பற்றியும், வெறிக்கிறத பற்றியும், களியாட்டுகள் பற்றியும், சினிமா பார்க்குறத பற்றியும், மாமிசிக கிரியைகளை குறித்து கண்டித்து பேசினா அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்போ இவர்கள் எப்படிப்பட்ட போதகர்களை தங்களுக்காக தேடுகிறார்கள்? தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, இன்றைக்கு நீ ஐக்கியப்பட்டிருக்கிற அந்த ஐக்கியத்தை சற்று நிதானித்துப்பார். நீ ஆவிக்குரிய சபை என்று சொல்லலாம், ஆனால் அதில் மெய்யாகவே கர்த்தருடைய வார்த்தை தான் வெளிப்படுகிறதா அல்லது உன் சுய இச்சைகளுக்கேற்ற காரியங்கள் தூண்டப்படுகிறதா என்பதை நிதானித்துப்பார் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் திரும்புங்கள். கர்த்தருடைய வார்த்தையை அடிப்படையாய் கொண்டு அதையே மையமாய் கொண்டு செய்யப்படுகிற ஊழியங்களில் உங்களை இணைத்து கொள்ள ஆரம்பியுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் சீர்பட ஆரம்பிப்பீர்கள், மறுரூபப்பட ஆரம்பிப்பீர்கள், கர்த்தருடைய வருகைக்கும் ஆயத்தமடைய ஆரம்பிப்பீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.